சந்திரனால் ஆளப்படக்கூடிய கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அக்டோபர் மாதத்தினுடைய இறுதியிலிருந்து ஆரம்பமாகக்கூடிய பல முக்கியமான கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்கள மாதிரி வேற யாராலையுமே சிந்திக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பானவங்க. இவங்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் 4வதாக இருக்கக்கூடியது. ராசியினுடைய குறியீடு சின்னம் அப்படின்றது நண்டு. அதாவது நண்டை சின்னமாக வச்சுருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்து மேலேயுமே அதிகமான அக்கறையோடு இருப்பாங்க. குடும்பத்தின் மீது பாசம் அதிகமாக இருக்கும். பணியிடத்துல சிறப்பாக நடந்துப்பாங்க. புத்திசாலிகள். இயற்கையாகவே இவங்கக்கிட்ட காந்த சக்தி அப்படின்றது அதிகமாக இருக்கும். ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடியவங்க. சொல்லப்போனால் இவங்க ராசி அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால எல்லா உயிரினங்கள் மீதுமே இவங்களுக்கு கருணை அதிகமாக தான் இருக்கும். கடகராசிக்காரங்க நண்டை ராசி சின்னமாக வச்சுருக்காங்க.
நீர்வாழ் உயிரினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லா உயிரினங்களை விட நண்டு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் நண்டு மாதிரி யாராலும் இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த நண்டு மட்டும்தான் அவங்களுக்குன்னு சொந்தமான ஒரு விஷயத்த ரொம்ப பாதுகாக்கணும், ஆக்கிரமித்து வச்சுருக்கோம், யாரும் அதில் தொற்றக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளோடு இருக்கக்கூடியதுன்னா அது நண்டு தான். அதே மாதிரி தான் கடகராசிக்காரங்களும் அவங்களுக்கு சொந்தமான பொருளை மற்றவங்க யாரும் டச்சே பண்ண முடியாது. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கடகராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனால் அதை கூட ஒரு அளவாக தான் செய்வாங்க. எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சிட மாட்டாங்க. இதிலே ஒரு சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, யாருக்கு எது செய்கிறதா இருந்தாலும் அரை மனசோட தான் செய்வாங்க, முழு மனசோட செய்யவே மாட்டாங்க. இதெல்லாம் கடகராசிக்காரங்கள்ட்ட இருக்கக்கூடிய இயல்பான ஒரு குணங்கள் தான். இந்த குணநலங்களோடு இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிகச்சிறப்பான மாற்றங்கள் என்ன, என்னென்ன வகைகளில் நீங்கள் நன்மைகளை பெற போகிறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரப்போகுது, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன வழிபாட்டு முறைகளை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி முழுமையான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 6வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. 6வது இடத்துல இவர் அமர்ந்து விரய குருவை பார்க்குறாருங்க. அது மட்டும் கிடையாது, தனஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா லாபாதிபதியோட கேது பகவான் இணைந்து இருக்கிறாரு. அதனால கடகராசிக்காரர்களுடைய மன வலிமையும் சரி, பொருளாதார வளர்ச்சியும் சரி கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. உங்களுடைய மனசுலேயே வலிமை குறைஞ்சி போயிடும். இதை நம்மளால் முடியுமா அப்படின்ற தன்னம்பிக்கையை இழக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளுக்கெல்லாம் இப்போதைக்கு நீங்கள் தடை வச்சுக்கோங்க. எதையுமே இப்போ செய்யாதீங்க. ஏன்னா புதுசாக நீங்கள் எது செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட அதில் உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நேரமாக இருக்குது. அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யணும். தற்சமயத்தை அதை நிறுத்தி வைக்கிறது தான் நல்லது.
ஏன்னா அதை பற்றின எந்த விதமான கான்ஃபிடென்ட்டுமே இல்லாமல் இறங்கவே கூடாது. ஸோ அதனால் அதுக்கு என்ன பண்ணலான்னா, அதை நம்ம செய்யாமையே இருக்கலாம் இப்போதைக்கு, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடுங்க. இல்லை நம்ம செஞ்சு தான் பார்க்கலாமா, நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்ற குழப்பத்திலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குழம்பிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ பார்த்து நிதானமாக இருங்க. இந்த டைம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து அதிசாரமாக ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. ஸோ குரு ராசிக்குள்ளே அதிசாரமாக வரும் பொழுது அவருடைய சொந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூசத்தில் தான் வந்து இருக்கவும் போகிறாரு. ஸோ இது வரைக்குமே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தடைகளாக இருந்ததோ அந்த பல பிரச்சனைகள் எல்லாம் இப்போ வந்து முடிவுக்கு வரும். வரும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிதிகள் கூட உங்களுக்கு பல காலமாக வந்து தாமதப்பட்டிருக்கும். அதை நிலை எல்லாமே இப்போ வந்து மாறப்போகுது. நீங்கள் ரொம்ப வந்துடும் வந்துடும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உடனடியாக வந்து நடக்க போகுது. அதுவும் பணவரவு பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்க போகுது. கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இனி பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணவரவெல்லாம் எப்போதும் போல் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். எதை செய்யறது எதை செய்யாமல் விடுறது அப்படின்ற ஒரு குழப்பமும் வந்து நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் எப்போ வெளிவருவீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது இருக்கும். அஷ்டம சனியுடைய பார்வை என்னதான் உங்களுக்கு இருந்தாலுமே கூட குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால, சனி வந்து குருவுடைய பார்வையை பெற்று இயங்குறதுனால பெருசாக உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் எதுவும் இருக்காது. பாதிப்புகள் எதுவுமே கண்டிப்பாக இருக்காது. அதிசார காலமாக இது இருக்குது. அதனால் புதிய முயற்சிகளை மட்டும்தான் நீங்கள் தள்ளி போடணும். மற்றபடி நீங்கள் எப்போதும் போல் என்ன செய்துட்ருக்கீங்களோ அதை தொடர்ந்து வந்து செய்யலாம். எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. புதுசாக செய்யணும் அப்படின்னு நினைக்க போகிறவங்க, புதுசாக இப்போ தான் தொழில் தொடங்கலான் இருக்கேன், அதை மட்டும் இப்போதைக்கு செய்யாதீங்க. ஏன்னா இந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. அந்த நிலையில் நீங்கள் எதுவும் செய்யறதும் அந்தளவுக்கு நல்லது கிடையாது. ஒருவேளை நான் வேலை செய்துட்ருக்கேன், வேலை செய்துருக்கக்கூடிய இடம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போதைக்கு உங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கும். அதாவது நிரந்தரமாக கிடைக்காது, தற்காலிகமாக கிடைக்கும். பர்மனண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கெலாம் இன்னும் டைம் இருக்குது. இப்போதைக்கு டெம்பரவரியாக உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் வந்து கிடைக்கும். வேலை பார்த்துக்கலாம், சம்பளம் வாங்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் பர்மனண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எதிர்பாராத புனித யாத்திரைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டக்குன்னு முடிவு பண்ணுவீங்க, போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிலாம் போகிறது கிடையாது. இது வந்து அந்த நேரத்துக்கு தோணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும், அதை உடனடியாக நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. எதிர்பாராத புனித யாத்திரைகளுக்கு போயிட்டு வருவீங்க. உடல் நலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட இப்போ வந்து முன்னேற்றம் இருக்கும். ஸோ இவ்வளோ நாளாக கூட நீங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை பார்த்துருக்கலாம். ஆனால் இனி அதெல்லாம் இருக்காது. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு பலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வருமானத்துக்கு அதிகமான செலவுகளானது வரும். என்னதான் வருமானத்தை விட உங்களுக்கு அதிகமான செலவு வந்தாலுமே கூட
அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுப்பீங்க. அதாவது எப்போதும் எல்லாருமே சரி, வருமானத்தை விட உங்களுக்கு செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இல்லைனா தான் உங்களுக்கு மனசுக்கு வந்து பாரமாக இருக்கிறது, பிரச்சனை வர்றது, மனசு கஷ்டப்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது, இப்படி அடுத்தடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதை எல்லாம் தாண்டி அதை எப்படிலாம் சரி பண்ணலான்னு கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே பெருசாக தெரியவே தெரியாது. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டான விஷயம் இப்போ வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாமே பார்த்தாச்சு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சூப்பராக இருக்குது. ஏன்னா நல்ல வருமானம் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர் வரன் அமையும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி கிடைக்காதவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு இருக்குது. திடீர்னு போவீங்க, பார்ப்பீங்க, பிடிச்சிருக்கும், உடனே வந்து கல்யாணம் நடக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புலாம் இருக்குது. இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு தேடினது கூட கிடைஞ்சிருக்காது உங்களுக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அதற்குரிய முயற்சியை நீங்கள் எப்போதுமே கைவிடக்கூடாது. எங்கே போனாலும் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கணும், தேடணும். அப்படியே வந்து போட்டது போட்ட வாக்கிலே வச்சுருந்தீங்க அப்படின்னா எதுவுமே நடக்காது. ஆனால் இந்த டைமில் வாய்ப்பு நிறையவே இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அரசியல் அப்படின்னாலே எல்லா இடத்தையும் பார்த்து தான் பேசணும். இடம், பொருள், ஏவல் இது மூணும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இந்த விஷயத்தை கவனிக்காமல் நீங்கள் வாயை விட்டுட்டீங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறதா இருந்தாலும் சொல்கிறதா இருந்தாலும் இதையெல்லாம் பார்த்து தான் வந்து செய்யணும். நீங்களும் இதே மாதிரி பார்த்துக்கோங்க. யாருக்குமே எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நீங்கள் ஒரு கைடன்ஸ் கொடுக்காதீங்க. இல்லை நீங்கள் போய் அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்காதீங்க, கார்டியனாக இருக்காதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க, அதுதான் நல்லது. யாருக்கும் போய் சப்போர்ட் பண்ண போகிறேன், அவங்களுக்காக இதை செய்ய போகிறேன், அவங்களுக்கு வந்து நான் வந்து கார்டியனாக இருக்கேன், அந்த மாதிரிலாம் எதையும் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் வந்து ஆபத்தாக போயிடும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக முன் யோசனை வந்து செய்துக்கோங்க. யோசனை பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பாக போய் முடிஞ்சிடும் உங்களுக்கு. யோசனை பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க, நிதானமாக இருங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். அந்த விஷயத்தில் மட்டும் மைண்ட் செட்டுக்கு வந்து கொண்டு வந்துடுங்க. எப்போதும் எதை செய்துட்டு இருக்கீங்களோ அதையே தொடர்ச்சியாக செய்துட்டு வாங்க. ஏன்னா இன்னும் 2-3 மாதம் தான் இருக்குது. கிரகநிலைகள் வந்து அடுத்து மாறப்போகுது, அடுத்த வருஷமே வந்து பிறக்க போகுது. அப்போ வந்து மாற்றங்கள் எதுவும் வந்து நடக்கலாம். அப்போ நீங்கள் வேணால் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு தற்சமயம் இந்த டைமில் எதுவும் செய்யாதீங்க. இந்த அக்டோபருடைய இறுதியில் கூட நீங்கள் எதுவுமே ஆரம்பிக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள், உங்களை அறியாமலே உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்கள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் பைரவருக்கு போய் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் இட்டு அவரை வழிபாடு செய்துட்டு அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தை 9 முறை வந்து வலம் வாங்க. நவகிரகத்தை எப்போதுமே 9 முறை தான் வலம் வரணும். ஏன்னா 9 கிரகங்கள் இருக்காங்க. அவங்க 9 பேர்த்தையும் நீங்கள் வழிபாடு செய்து 9 முறை சுற்றுறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக நம்ம ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா அதை முழு நம்பிக்கையோடு செய்யணும், முழு மனசோடு செய்யணும். அப்போ தான் அதற்குரிய பலன் கிடைக்கும்.
சும்மா மற்றவங்களுக்காக நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. நீங்கள் மனசு வச்சு நீங்கள் என்னை வந்து நல்லபடியாக வாழணும், நமக்கு நல்லது நடக்கணும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த வழிபாட்டு முறையோ பரிகாரத்தையோ நீங்கள் செஞ்சீங்கன்னா அதற்குரிய முழுமையான பலன்களை நீங்கள் சீக்கிரமாகவே வந்து அடைய முடியும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆன்மீக ரீதியாக இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.